அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. km viewers, இப்போது நான் இருக்கிற இடம் வந்து கெண்டி டிஸ்ட்ரிக்ட் கல்ஹின்னை பட்டகொல்லாதெனி. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து ஆரம்பத்தில் சொல்லுவாங்க வந்து பஸ் ஜமால் ஜமீல் நானான்னு சொல்லி. அந்த ஜமீல் நானான்னு சொல்கிற அவர தங்கச்சீர வீட்டுக்கிட்ட தான் இருக்கிறேன் வந்து. ஸோ உங்கள் அனைவருக்கும் தெரியும், இன்று இந்த குறிப்பிட்ட நாட்களில் வந்து இலங்கை பூராவும் அதிகமான மழை வீழ்ச்சி, அதே நேரம் காற்று, இதன் காரணமாக நாட்டில் அதிகமான சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில் ஸோ எங்களோட கல்லினையில் இருக்கக்கூடிய ஜெமீனான் அவங்களோட சிஸ்டர் வீட்டில் தான் வந்து நான் இப்போ இருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், அவங்களோட வீட்டில் வந்து டோட்டலாக கூரை මේ දවස් ටිකේම වහින නිසා මේ වෙලා ගල්හින්න තැනක තමයි මේ වෙලා තියෙන්නේ. මේ උදව් කරන්න ඕන නිසා තමයි මං ආවේ. ඒගොල්ලන් කෝල් කරා. එතනම ඇවිල්ලා පොඩි ළමයි එහෙමත් ඉන්නවා මේ හරියේ. මේ වගේ ගෙවල් තුන හතරකට වැඩිය මේ වගේ වෙලා. ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது நான் அந்த இவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற அந்த நோக்கத்தில் தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். ஏன்னா நான் ஷாப்பில் இருந்தேன் வந்து. ஏன்னா இது எனக்கு அவங்க கால் பண்ணினாங்க, என்ன நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க இவற்றை சொன்னால் அது பார்ப்பாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த ஒரு ரீசன்றனால இப்படிப்பட்டவங்களுக்கு கட்டாயம் நாங்கள் உதவி செய்யணும் அந்த நல்ல நோக்கத்தில் தான் மலாண்டு பார்க்காம இந்த இடத்துக்கு நான் வந்தேன். என்னென்னா வந்து இதை பார்த்து இவங்களுக்கு முடியுமானவர்கள் வந்து உதவி செய்யணும்னு அந்த நல்ல நோக்கத்தில். இனிமே நான் ஓகே, நான் இப்போ ஃபுல்லாக உங்களுக்கு கடத்தை பாட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு சேதம் இருக்குது வந்து பாருங்க. டோட்டலாக இந்த கூரை அப்படியே போயிருக்குது வந்து. இந்த கூரை டோட்டலாக போயிருக்கு. இவங்க உள்ள யாருக்கும் உள்ள இருக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க பாருங்க. இப்போ கூட மழை பெய்துட்டு தான் இருக்குது வந்து, ரொம்ப பெரிய மழை. அதே நேரம் நிறைய இடங்கள்ல வந்து மரங்கள் கூட விழுந்திருக்குது வந்து. பாருங்க, இது இவங்கட கூரை, இந்த பக்கத்துல தெரிகிற இந்த கூரை போய் வந்து பக்கத்து வீட்டுல விழுந்திருக்குது வந்து. அவங்களோட கூரையும் அப்படியே ஃபுல்லா நான் உங்களுக்கு காட்ட நீங்க பார்த்தா தெரியும், டோட்டலா அவங்களோட கூரையும் போயிருக்குது வந்து. அது வந்து அவர் யாருன்னு சொன்னாண்டா அந்த எங்கட ஜெமீனானோட தம்பி ஜெஸ்மின் நானா. ஓகே, ஜெமீனாண்ட தம்பி ஜெஸ்மின் நானா, அவர் வந்து வஃபாத் ஆயிட்டார் வந்து. ஜெமீனானா வஃபாத் ஆயிட்டார் வந்து. ஸோ அவரோட தம்பி வீடு தான் அது வந்து. அவங்க உண்மையிலே வந்து அவங்களோட சுச்சுவேஷன் ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷனாக இருக்குது. என்ன காரணம்னு சொன்னா உள்ள இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ரொம்ப தொடர்ந்து மழை பெய்துட்டே இருக்குது வந்து. அதன் காரணமாக அவங்களோட வீட்டில் உள்ள இருக்க முடியாது, எல்லாம் நனைஞ்சிட்டே இருக்குது வந்து. ஏன்னா கூரை அப்படியே உள்ள போயிருச்சு பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டோட்டலாக கூரை உள்ள போயிருக்குது. ஸோ இந்த வீட்டை பாருங்க, இதுதான் வீடு. இவங்களோட கூரை அந்த ஜமீனானோட வீடு, அவங்களோட வீட்டு, அவரோட சிஸ்டர், ஓகே, அவரோட சிஸ்டர் வீட்டு கூரை டோட்டலாக அப்படியே போய் அப்படியே விழுந்திருக்குது வந்து. அங்கே ஜெஸ்மின் அவரோட பிரதர் வீட்டு கூரையில தான் விழுந்திருக்கு. ஸோ ரெண்டு வீடு டோட்டலாக சேதமாக இருக்குது வந்து. அதே நேரம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நிறைய இடங்கள்ல மரங்கள் விழுந்து கூட நிறைய பெரிய பெரிய சேதங்கள் நடந்திருக்குது. ஸோ நான் கூட இந்த இடத்துக்கு வந்த ரீசன் என்னன்னா, இதை பார்த்து இவங்களுக்கு கட்டாயம் முடியுமானவர்கள் இதுக்கு உதவி செய்ய வேண்டும் அந்த நல்ல நோக்கத்துல தான் நான் கூட இந்த இடத்துக்கு வந்து இந்த மலைண்டு பார்க்காம இந்த இடத்துக்கு வந்தது. ஸோ இந்த இடத்துக்கு வந்த ரீசன் என்னன்னா, இதை பார்க்கக்கூடியவங்க, ஏன்னா இதை நாங்கள் அறியப்படுத்தினா தான் யாராவது உதவி செய்யக்கூடியவங்க உதவி செய்வீங்க என்ற அந்த நல்ல நோக்கம். ஸோ அந்த நல்ல நோக்கத்துல தான் நான் கூட இந்த இடத்துக்கு வந்தேன். ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க வந்து. நான் அதை நான் கீழே இது வந்து நான் மேலே ஒரு வீட்டில இருந்தால் இது எடுக்கிறேன் என்னன்னா, இது உங்களுக்கு அந்த கூரை பக்கத்தை உங்களுக்கு காட்ட வேணுன்றனால. ஸோ இந்த இடத்துல ரெண்டு வீடு டோட்டலாக சேதமாயிருக்கு. ஏன்னா ரொம்ப மழை வந்து ரொம்ப பெரிய மழை பெய்துட்டு இருக்குது வந்து பாருங்க. ஸோ உள்ள இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால முடிந்தவங்க முடியுமானவர் அவசரமா வந்து இவங்களுக்கு உண்டான உதவியை செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் பரக்க, உங்க அனைவருக்கும் அல்லாஹ் பரக்க செய்யணும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க வந்து, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை பார்க்கும்போது ரொம்பவே கவலையா இருக்குது வந்து. ஸோ அதனால தான் நான் கூட என்னண்டா, இவ்வளோ பெரிய மழையா இருந்தாலும் பரவாயில்ல, கஷ்டம் பார்க்காம கடையை கூட நான் மூடிட்டு நான் இந்த இடத்துக்கு வந்தேன் என்னண்டா, அவ்வளோ அவங்க கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து உண்மையில இது போல இலங்கையில நிறைய இடங்கள்ல இது போல நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க வந்து. ஸோ அந்தந்த ஊர்ல அவங்க முடியுமான வர இப்படிப்பட்ட கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறவங்களுக்கு இந்த அதாவது இந்த காலநிலை மாற்றத்தினால, இந்த சூழல் மாற்றத்தினால திடீர்னு இந்த மாதிரி நடந்தவங்களுக்கு வந்து முடியுமான வர உங்களோட உதவிகளை செய்யுங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டமா இருக்கு, பார்க்குற எங்களுக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்குது. ஸோ அந்த வாழ்ற அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஸோ அதோட தொடர்ந்து கரண்ட்டும் வெட்டுறாங்க, தொடர்ந்தும் கரண்ட் வெட்டுறாங்க. அதோட மழை ஒரு பக்கம். உங்க அனைவருக்கும் தெரியும் வந்து இலங்கையில் இப்ப காலநிலை மாற்றத்தினால ரொம்ப கஷ்டமா இருக்குது வந்து, அவ்வளோ கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனா இருக்குது. அதனால நாம முடிந்த அளவு இதை பார்க்கக்கூடியவங்க அல்லாவுக்காக வேண்டி முடிந்த அளவு உங்களால முடியுமான உதவிகளை இவங்களுக்கு செய்யுங்க, இவங்களுக்கு முடியுமான உதவிகளை செய்யுங்க. அதாவது ஒரு முடிந்தவங்க வந்து இவங்களுக்கு சீட்டாவது வாங்கி கொடுங்க. அப்படி இல்லையா வேற வேற தெரிந்தவங்க மூலமா ஏதாவது உதவி ஒன்று எடுத்து கொடுக்க முடியும்னு சொன்னேன்டா பேசி அப்படியாவது உதவி செய்யுங்க. அல்லாஹ் உங்க அனைவருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வான். நான் அதே நேரம் உங்களுக்கு கீழே காட்டுறேன், அந்த வீட்டுல உள்ள அவங்க எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்கன்றதை நீங்க பாருங்க. அந்த கூரை அப்படியே டோட்டலா விழுந்து உள்ள விழுந்து இருக்குது வந்து, உள்ள தூங்க முடியாது. அதே நேரம் கிச்சன் அப்படியே தண்ணி, ஃபுல்லாவே தண்ணி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க வந்து. அதே நேரம் இங்கால வந்து அந்த எங்களோட ஜெஸ்மின் நானா அவங்களோட வீட்லேயும் அப்படிதான் வந்து, ஏன்னா கூரை அப்படியே உள்ள விழுந்து தூங்க முடியாது, தண்ணி ஒரு பக்கம் ரொம்ப மழையா இருக்குது வந்து, கூரை அப்படியே உள்ள போயிருக்குது வந்து, சீட் அப்படியே உடைஞ்சு உள்ள விழுந்து இருக்குது வந்து. ஸோ அதனால பார்க்கக்கூடியவங்க முடிந்த அளவு அவசரமா வந்து அல்லாஹ் அவங்க அனைவருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வான். இவங்களை நான் இவங்களோட கான்டாக்ட் நம்பரை போடுறேன் நான் இன்ஷா அல்லாஹ். அதே நேரம் இவங்களோட அக்கௌண்ட் நம்பரே நான் போடுறேன் வந்து, அவங்க மூலமா நீங்க தொடர்பு செஞ்சு அவங்களுக்கு பேசி அவங்களுக்கு முடியுமான உதவிகளை இன்ஷா அல்லாஹ் நீங்க செய்யுங்க. திரும்பவும் நான் வந்து உங்களுக்கு இந்த இடங்களை காட்ட நீங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அதே நேரம் நான் கீழே போய் நான் உங்களுக்கு எல்லாம் காட்ட நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து நீங்க இப்ப பாக்குறது வந்து ஜெஸ்மின் நானோட வீடு. ஓகே, இது ஜெஸ்மின் நானோட வீடு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உள்ள அவங்களோட சுச்சுவேஷனை பார்க்கும்போது ரொம்ப கவலையா இருக்குது வந்து, பார்க்கவே அவ்வளோ கவலையா இருக்கு. அவங்க நான் ஷொப்பில் இருக்கும்போது யாரும் உண்மையிலே நீங்க நல்ல உள்ளங்கள் சொல்லியிருக்கிறீங்க, யார் சொல்லியிருந்தாலும் உங்க அனைவருக்கும் அல்லாஹ் பறக்க செய்யணும். அது பிறகு வந்து அவ கால் பண்ணினா எனக்கு. ஸோ எனக்கு உண்மையிலே மனம் கேட்கல, அழுதாங்க. நான் உடனே சொப்ப மூடிட்டு நான் வந்துட்டேன். ஏன்னா நாங்கள் இப்படி கட்டங்களை நாங்கள் உதவி செஞ்சால் நிச்சயமா அல்லாஹ் நம் அனைவருக்கும் நினையாத புறத்திலிருந்து அல்லாஹ் உதவி செய்வான். ஸோ அதனால முடிந்தவங்க உங்களுக்கு முடியுமான உதவிகளை இப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த இயற்கையால் வரக்கூடிய இந்த மாதிரி விடயங்களுக்கு வந்து நீங்கள் முடியுமானவரை உங்களுக்கு உதவி செய்யுங்க. பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையிலே பார்க்க ரொம்ப அவ்வளோ கவலையா இருக்குது வந்து. ஸோ தொடர்ந்து மழையும் பெய்து கொண்டே இருக்கிறது. பாருங்க, நான் அதே நேரம் உள்ள கூட நான் போய் காட்டுறேன் இன்ஷால்லா. நீங்க அவங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்றதை பாருங்க. இந்தா இதை பாருங்க நீங்க எப்படி இருக்குன்றதா. ஓகே, ஈன கிட்டத்தட்ட 2-3 வீடு சேதமாயிருக்குது வந்து. ஓகே, இது வந்து பஸ், உங்களுக்கு அப்படி சொன்னா உங்களுக்கு தெரியும், பஸ் ஜமீல் நானோட சிஸ்டர். ஓகே, அவங்களோட வீடு தான் இது வந்து. ஓகே, இது அதே நேரம் அவர அல்மனார் ஸ்கூல்ல இருந்த ஜெஸ்மின் நானா அவரோட வீடு தான் இது. இந்த இப்ப தெரியுது, நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த கூரை, ஓகே, இந்த ஜெமீனான சிஸ்டர் அவங்களோட கூரை அந்த இயற்கையினால, அதாவது இந்த காற்றினால அடித்து போய் அவங்களோட வீட்டில் இந்த கூரையில விழுந்து இருக்குது. அந்த விழுந்ததுனால அவங்களோட கூரையும் டோட்டலா சேதமாகி அவங்களோட ஸ்டாக் டேங்க் பாருங்க, நீங்க ஸ்டாக் டேங்க் எல்லாமே, அதாவது தண்ணி கூட குடிச்சுக்கொள்ள சுச்சுவேஷன் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையிலே கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. நாங்க இந்த கட்டத்துல வந்து கட்டாயம் நாங்க இவங்களுக்கு உதவி செஞ்சே ஆகணும் வந்து. அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில முடியுமான ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா உதவி செய்யலாம். ஸோ நான் அந்த ரீசன், அந்த ஒரு அடிப்படையில் நான் கடையை மூடிட்டு டக்குன்னு இது உங்க அனைவருக்கும் அறியப்படுத்தணும்ன்ற அந்த நல்ல நோக்கத்துல நீங்க உண்மையிலே இவங்களுக்கு ஒரு சீட்டான் வாங்கி கொடுத்தாலும் ஒரு சின்ன உதவி தான் செஞ்சாலும் அந்த நன்மை கூட எங்களுக்கு கிடைக்கும் நிச்சயமா. அதுபோல நீங்க செய்யற அனைவருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வான். ஸோ அந்த நல்ல நோக்கத்துல உண்மையிலேயே வந்து நான் இந்த மழைன்னு பார்க்காம அவசரமாக ஓடி வந்தேன். ஸோ பார்க்கக்கூடிய நீங்களும் இன்ஷா அல்லாஹ் முடிந்த வர இவங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க. அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் பறக்க செய்வான். நான் இப்போ உள்ளே போய் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, நான் உள்ள எல்லா இடத்தையும் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் இப்போ இது வேறொரு வீட்டு, இது வந்து மேலே ஒரு வீட்டில் இருந்து தான் அப்படியே நான் போகிறேன். ஓகே, இப்போ கரண்ட் இல்லை பாருங்க, கரண்ட் இல்லை. ஏன்னா இப்போ இலங்கையில் சுச்சுவேஷன் அப்படித்தான் இருக்குது வந்து. நிறைய இடத்துல சரியான மாதிரி வந்து இந்த மாதிரி இயற்கையினால் நிறைய இதுவும் நடந்திருக்குது வந்து. ஸோ நான் இப்போ உள்ளே போய் அவங்களோட சுச்சுவேஷனை நான் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தாங்க தாத்தா, கொஞ்சம் தாங்க. அந்த தாத்தம் இங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு இந்த மழை ரொம்ப பெரிய மழை தான் பெய்துட்டு இருக்குது வந்து. ஓகே, இப்போ நான் அந்த வேறு மேலொரு வீட்டிலேருந்து தான் நான் உங்களுக்கு அந்த வீடியோ காட்டினேன். இது வந்து அந்த அல்பனா ஸ்கூலுக்கு போகிற அந்த ரோட் வந்து. ஓகே, அந்த ரோடு இப்போ என்ன உங்களுக்கு இடம் தெரிஞ்சுக்கொள்ள வேணுமே. ஓகே, இந்த பாருங்கள், இப்போ அந்த வீட்டுக்கு தான் இப்போ நான் போகிறேன். ஏன்னா மேலே அந்த வீடு தான் இது. அந்த கீழே பாருங்கள், இது கீழே அந்த கூரை பாருங்கள், டோட்டலாக அந்த கூரை போயிருச்சு. இந்த இப்போ வீட்டில் உள்ள அந்த வீட்டில் உள்ளே இருந்தெல்லாம் தண்ணி வருது. ஸோ பாவம் அவ்வளோ அவ்வளோ கவலையாக இருக்குது வந்து, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த தாத்தா அந்த தாத்தா இங்கே இருக்கிறாங்க. அந்த தாத்தா இப்போ வராங்க பாருங்க. இது கொஞ்சம் இருங்க, இந்த பாருங்க உள்ள அந்த வீட்டில் உள்ள தண்ணி பாருங்க, இந்த பாருங்க. இதை நான் அப்படியே கீழே வந்துட்டேன் பாருங்க. அந்த இதே உள்ளதா கூரெல்லாம் டோட்டலாக போயிருச்சு பாருங்க. சரி, அந்த பாருங்க, இந்தா இல்லை டோட்டலாக இல்லை, இந்தா உள்ள ஃபுல்லாக தண்ணி. உங்களுக்கு தெரியும் தானே கூறுந்தா ரூமெல்லாம் எல்லாம். அப்போ அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க வந்து. ரொம்ப பாவமாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப கவலையாக இருக்குது வந்து. அவ்வளோ கவலைப்பட்டாங்க. ஸோ முடியுமான வர இன்ஷா அல்லாஹ் முடிந்தவங்க இவங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க. அதே நேரம் கரண்ட் ஷோட்டுகள் இருக்கும், பல சிக்கல் இருக்கும் வந்து. பாருங்க, இந்தா எதுவுமே செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷனில் எல்லாமே ஆங்காங்கே அப்படியே போட்டு வச்சிருக்கிறாங்க பாருங்க. பாவம் ரொம்ப கவலையா இருக்குது வந்து, பரிதாபமான ஒரு சுச்சுவேஷன். அந்த தாத்தா கூட இங்க இருக்கிறாங்க. தாத்தா கொஞ்சம் தாத்தா இங்க வாங்க, தாத்தா தாங்க. நீங்க வந்து தாத்தா ஜெமீனா, நீங்க சொல்லுங்க தாத்தா, இங்க உட்காருங்க, இனி இருங்க தாத்தா. நீங்க ஜெமீனானட அப்படி இருங்க தாத்தா.
ஜமீல் நான் தங்கச்சி.
ஜெமீனாண்ட தங்கச்சி என்ன தாத்தா? இது எப்ப இன்றைக்கு காலையில நடந்துச்சு?
இன்றைக்கு வெள்ளனை 7 மணிக்கு நான் எழும்பின நேரம் காற்று வந்துச்சு. அதோட கரண்ட் போயிட்டு சீட்டெல்லாம் அடுத்த கூரையை போய்ட்டு அடுத்த கூரையெல்லாம் டேமேஜ் ஆகிட்டுது.
மைக்கை வச்சுக்கோங்க. அது
அப்போ அந்த அவக்கு நாங்கள் உதவி செய்யணும். என்னத்தெல்லாம் அவக்கு மாப்பிள்ளை இல்லை, என் தம்பி மௌத்து.
நீங்க சொல்றது வந்து ஜெஸ்மின் நானட.
ஜஸ்மின் அந்த கூரை ஏண்ட கூரையால் தான் பாதிச்சிக்குது.
இப்ப இந்த காலையில 7 மணிக்கு இது நடந்துச்சு.
இன்றைய காலையில் 7 மணிக்கு.
ஓகே, அப்ப அதுக்கு பிறகுதான் அவங்கள ஜெஸ்மின் ஆண்ட இந்த கூரை அப்படி போய் அவங்களோட கூரையில விழுந்துதான் அவங்களோட பாதிப்பாயிருச்சு.
ஓ, அவங்களோட பாதிப்பாயிட்டுது. அவக்கு மாப்பிள்ளை இல்லை, உதவி செய்கிறதுக்கு ஆள் இல்லை, அதையும் நான் தான் செஞ்சு கொடுக்கணும்.
அதுவும் அவங்களோட பொறுப்புல தான் நிக்குது வந்து. இல்லாட்டியுமே அவர் நானும் தம்பி மில்லி கட்டாயம் பார்க்கத்தானே வேணும்.
ஏண்ட பொறுப்பில் தம்பி மௌத்து. இந்த புள்ள படிக்கிற புள்ள, அதுக்கும் சம்பாதிக்கிறதும் இல்லை.
அதுக்கு படிப்பு இது அதையும் பார்க்குறா. அதோட இது ஏன்னா மாப்பிள்ளை கூலி வேலை செய்கிறார்.
இப்போ உங்களோட அவர் ஹஸ்பண்ட் என்ன செய்யறாரு? கூலி வேலை செய்யறேன்னா?
ஓ.
ஓ, இப்போ இந்த சுச்சுவேஷன்ல பொதுவாகவே இப்போ இந்த நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் எவ்வளோ காசு இருந்தாலுமே ஏதாவது செலவுக்கு அவ்வளோ இது அப்படி சுச்சுவேஷன்ல இப்படி ஒன்று நடந்துட்டா அது கற்பனை பண்ண இயலாத கஷ்டம்.
இதோட முன்
அல்லாஹ் உங்களுக்கு ஆறுதலை தரணும். நிச்சயமா எங்களோட மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு இன்ஷால்லா உதவி செய்வாங்க, நிச்சயமா உதவி செய்வாங்க. அதே நேரம் உங்களோட இவங்களோட டெலிஃபோன் நம்பரையும் நான் இன்ஷால்லா போடுவேன். அதே நேரம் இவங்களோட அக்கௌண்ட் நம்பர், உங்களோட அக்கௌண்ட் ஏதாவது புக்கில் இருக்குதா?
பேங்க் புக் கொண்டு
பேங்க் புக் இருந்தா அந்த டீட்டெயில்ஸ் வந்து இவங்களோட டீட்டெயில்ஸ் அண்ட் இவங்களோட டெலிஃபோன் நம்பரை நான் இன்ஷால்லா நான் கட்டாயம் போடுவேன் வந்து. ஓகே, அதனால இது கட்டாயம் முடிந்த வர இன்ஷால்லா முடியுமான வர முடிந்தவங்க இவங்களுக்கு உதவி செய்யுங்க. அல்லாஹ் உங்க அனைவருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வான். அதே நேரம் இந்த இருக்கிற சிச்சுவேஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு, ஏன்னா அவ்வளோ கவலையா இருக்குது வந்து. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒதுங்கிட்டோம்னு சொன்னாண்டா இவங்க மனதால நல்லாவே உடைஞ்சு போயிடுவாங்க. ஸோ எங்களுக்கும் சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, தாய் தாப்பன், அதே நேரம் எங்களுக்கும் மனைவி மக்கள் இருக்கிறாங்க. ஸோ அப்போ தனக்கு வந்தா இப்படி இருக்கும். ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் இப்படி வந்துட்டுதுன்னு சொன்னா அதை கற்பனை பண்ண இயலாது. ஸோ அதனால நாம எவ்வளோ இயலுமோ அவ்வளோ அவசரமா இவங்களை திரும்பவும் இந்த கஷ்டத்திலிருந்து இவங்களை பழைய நிலைக்கு கொண்டு வரணும். ஸோ அதனால நாங்கள் முடிந்த வர அவசரமா இந்த கூரையை இவங்களை செஞ்சு கொடுத்து இவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உதவி செய்யணும். அதே மாதிரி உங்க அனைவருக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்யணும். இதை பார்க்கக்கூடியவங்க முடியுமான வர முன்னுக்காங்க, முன்னுக்காய் இன்ஷா அல்லாஹ் இவங்களுக்கு உதவி செய்யுங்க. இது போல இந்த நாட்டுல இந்த பெரிய இந்த அனர்த்தத்தினால, இந்த சூறாவளினால, இந்த காற்றினால, இந்த மழையினால என்னென்ன எல்லாம் யார் யாருக்கு என்ன நடந்துக்குதோ அந்தந்த ஊரை சேர்ந்தவங்க முடியுமான வர முன்னுக்காய் அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. யாரா இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த மக்களாக இருந்தாலும் நாங்கள் முன்னுக்காவி அவங்களுக்கு உண்டான உதவிகளை நாங்கள் செய்கிற வரைக்கும் அல்லாஹ் நிச்சயமா எங்களுக்கு அல்லாஹ் மென்மேலும் பரக்கத் செய்வான். ஸோ அதனால இது பெரிய, நான் இன்றைக்கு கூட நான் பார்த்து நிறைய இடங்கள்ல ரோடுகள்ல வந்து மரங்கள் எல்லாம் நிறைய விழுந்திருக்குது வந்து. நிறைய ரோட்ல போற வாகனங்களை நிறைய மரம் விழுந்திருக்குது வந்து. நிறைய சேதம் சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு இலங்கையில வந்து நிறைய சேதங்கள் நடந்திருக்குது. இந்த மழையினால, இந்த காற்றினால நிறைய சேதங்கள் நாடு பூராவும் நடந்திருக்கிறது. ஸோ அதனால அப்படி சேதங்கள் நடந்திருந்தால் முடியுமானவரை முடிந்தவங்க நிச்சயமா அல்லாஹ் பரக்கச் செய்வான். அதனால முடிந்தவங்க அவங்களுக்கு உதவி முடியுமானவர் உதவிகளை செய்யுங்க. ஏன்னா இதை எங்களுக்கு பார்க்கும்போது இந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் இதை பார்க்கும்போதே எங்களுக்கு தாங்க முடியாத அளவுக்கு மனசுக்கு வேதனையாக இருக்கிறது. ஸோ அதனால இவங்களுக்கு உண்டான முடிந்த அளவு உதவிகளை செய்யுங்க. நான் திரும்ப அந்த வீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க. ஸோ நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் முடிந்த அளவு இன்ஷா அல்லாஹ் இவங்களுக்கான உதவிகளை செய்வோம். அதே நேரம் தாத்தா, இப்போ நீங்க இந்த டைம்ல வந்து இந்த டைம்ல வீட்டில் வந்து இப்போ வேற யாரும் வீட்டுக்கு போயிட்டீங்களா?
வீட்டு இருக்கலாம். ஓ, என் தங்கச்சி இருக்கு.
நான் தங்கச்சியோட வீட்டில் தான் இப்போ இருக்க வேண்டிய சுச்சுவேஷன். ஏன்னா தாத்தா அவங்களோட வீட்டை நான் காட்டுறேன் பாருங்க.
ஓ.
ஏன்னா இந்த வீட்டில் இப்போ இருக்க முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு வந்து இப்போ இருக்க, ஏன்னா கூரையெல்லாம் அப்படியே போயிருச்சு. ஸோ நான் இப்போ அடுத்த இதை நான் காட்டுறேன் வந்து இவங்களோட பிரதர் வீடு. ஓகே, அந்த பிரதர் வீடு வந்து பக்கத்துல தான் இருக்குது வந்து பாருங்க. ஏன்னா தொடர்ந்து இப்ப இலங்கையில எல்லா இடத்துலையுமே தொடர்ந்து மழையா தான் இருக்குது.
மைக் எடுத்துட்டு
மழையால
மைக் மைக்.
நிறைய இடங்கள்ல வந்து சேதங்கள் நடந்திருக்குது வந்து. ஸோ உண்மையிலே மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்குது வந்து. இந்த கொஞ்சம் இந்த குறிப்பிட்ட இந்த இதில் வந்து இந்த மலையில கொஞ்சம் நெளிஞ்சு இப்படி இதாகிறதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது வந்து. ஸோ பாருங்க, அந்த அளவுக்கு இல்லை வழுகுது ஒரு பக்கம், ரொம்ப சிரமமான ஒரு சுச்சுவேஷன். ஸோ இதுதான் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜமீன் நானாவோட பிரதர் தான் ஜஸ்மின் நானா.
ஜஸ்மி ஜஸ்மி.
என்ன அவர் வஃபாத் ஆயிட்டார் வந்து. அவர் அல்மனார் பாடசாலையில் வந்து அதிகமான காலங்கள் வந்து நல்ல மனிதர். ஸோ அவர் வீடு தான் இவங்களோட சிஸ்டர் அந்த மௌத்த வஃபாத்தான எங்களோட ஜஸ்மினானோட சிஸ்டர் வீடு கூரை தான் இங்கால வந்து அப்படி விழுந்ததினால இந்த கூரையும் டோட்டலாக போயிருச்சு வந்து பாருங்க. ஸோ கொஞ்சம் அந்த வெளிச்சத்தை பிடிங்க வந்து பாருங்க. இந்த பாருங்க இருக்குது வந்து தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது வந்து இந்த வீடு பூரா. அல்லாஹ் இவங்களுக்கு ஆறுதலை கொடுக்கணும். அதே போல இதை பார்க்கக்கூடிய உங்களுக்கும் நிச்சயமாக இவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த நல்ல எண்ணத்தை தரணும். அதே நேரம் உங்களால் முடியவில்லாட்டி அதாவது இப்படிப்பட்ட உதவிகள் செய்யக்கூடியவங்களோட பேசியாவது நீங்கள் இவங்களுக்கு முடியுமான வர கூடிய சீக்கிரம் இந்த பார்க்கக்கூடிய இந்த வீடுகளுக்கு வந்து நீங்கள் உதவிகளை செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வான். பாருங்க, அந்த சுச்சுவேஷன் ரொம்ப மன வேதனையான ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது வந்து, ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது வந்து பாருங்க. இந்த இடத்துல பாருங்க, இந்த உள்ள டோட்டலாக எல்லாமே இதாக இருக்குது வந்து பாருங்க. உள்ள ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தண்ணி. இந்த பாருங்க, ஃபுல்லாக எல்லா இடமும் தண்ணி. உள்ள பார்க்கக்கூடிய நீங்கள் கூடிய உங்களால் முடிந்த உதவிகளை இவங்களுக்கு செய்து கூடிய சீக்கிரம் இதுலேருந்து இவங்க விடுபட்டு அந்த பழைய நிலைக்கு வரணும்னு வந்து நீங்கள் துவா செய்யுங்க. அதே நேரம் இவங்களுக்கு உண்டான உதவிகளை கூடிய சீக்கிரம் இன்ஷா அல்லாஹ் செய்யுங்க. அல்லாஹ் அவங்க அனைவருக்கும் அல்லாஹ் மென்மேலும் பறக்க செய்வான். பாருங்க, அவ்வளோ கவலையாக இருக்குது வந்து. ஸோ இதில் இருக்க முடியாது, உள்ளதான் இருக்கிறாங்க. ஆனாலும் எப்படி இருக்கிறன்றதை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க. ஸோ பாருங்க, இந்த கூரை ஃபுல்லாக இது எவ்வளோ பெரிய மழை, தொடர்ந்து மழை பெய்துட்டே தான் இருக்குது, மழையும் காற்றும். அதே நேரம் நிறைய இடங்கள்ல மரங்கள் விழுந்திருக்குது, நிறைய இடங்கள்ல சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு சேதம். ஸோ தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்க அந்த தண்ணி எல்லாமே ஃபுல்லாக இந்த வீட்டுகளுக்கு உள்ளே தான் வருது வந்து. கற்பனை கூட பண்ணி முடிக்க முடியாது உள்ளுக்கு இருக்கிறத இவங்க அனைவரும் உங்க அனைவருடைய அதே நேரம் முடிந்தவங்க இன்ஷா அல்லாஹ் முடியுமான வர இது மாதிரி இப்படி இந்த இயற்கை அனர்த்தத்தினால சேதப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட மக்களுக்காக வேண்டி நீங்க துவா செய்யுங்க. அதே நேரம் உங்கள ஊர்கள்லேயும் இப்படிப்பட்ட சேதங்களை நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் உங்களால முடிந்த உதவிகளை செய்யுங்க. යාළුවනි මේ ඇවිල්ලා ඇත්තටම මේ ඇවිල්ලා ගල්හින්න ඒ වුණාට මේ වෙස්ස නිසා මේ හුළඟ නිසා ඕගොල්ලන්ගේ පළාත වුණත් මේ බලන ඕගොල්ලන්ගේ පළාත වුණත් ගොඩාක් මේ වගේ වෙලා ඇති දුප්පත් කට්ටියට ඒ වගේ කාට වුණත් අපිට වුණත් ඒ වගේ වුණොත් එහෙම ඒකින් ඇත්තටම ඒ ගැලවෙන්න බෑ. ඒ කියන්නේ ඒ තරම් අමාරු තත්ත්වයක් මේක වෙලා තියෙනවා. ඒ මේ බලන්න මේ වහල ගෙවල් දෙක තුනක් විතර වහල සම්පූර්ණම යට වෙලා තියෙනවා. වතුරු වහින වතුරු ඔක්කොම ඇතුළට එන්නේ. ඒ මේ වගේ ඕගොල්ලන්ගේ පළාතත් ඇති කට්ටිය පුළුවන් තරම් ඒගොල්ලන්ට උදව් කරන්න, ඒ වගේ මේ වගේ කට්ටියට ප්‍රාර්ථනා කරන්න, ඒගොල්ලන් ඇවිල්ලා මේ වගේ තත්ත්වයෙන් ගැලවිලා පරණ තත්ත්වයට එන්න ඕනේ, මිනිස්සු උදව් කරන්න ඕනේ කියලා ඕගොල්ලන් ප්‍රාර්ථනා කරන්න. ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் திரும்பவும் நான் சொல்கிறேன், இதை பார்க்கக்கூடிய நீங்கள் வந்து முடிந்த அளவு இவங்களுக்காக வேண்டி துவா செய்கிறது மட்டும் இல்லாமல் முடிந்த அளவு இவங்களுக்கு இந்த சிரமத்திலிருந்து விடுபட்டதுக்கு உண்டான உதவிகளை நீங்கள் செய்து இவங்களை பழைய நிலைக்கு இன்ஷால்லா கொண்டு வாங்க. ஏன்னா மனதளவில் ஏற்கனவே நிறைய பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இன்னமும் இவங்களை நாங்களும் சிரமப்படுத்தாம முடிந்த அளவு நாங்கள் ஒன்றுபட்டு இதை கூடிய சீக்கிரம் அவசரமாக நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். அதே நேரம் முடிந்தவங்க இன்ஷால்லா ஒரு சீட் வாங்கி கொடுத்தாலும் ஒரு 10-20 பேர் வாங்கி கொடுத்தா 20 சீட் வந்துடும். ஸோ நாங்கள் முடிந்த உதவி அல்லது குறைந்தது ஒரு 1000 ரூபாயாவது இவங்களுக்கு கொடுத்தா ஒரு 10 பேர் கொடுத்தா 10,000 வந்துடும். இது மாதிரி அந்த இது பணம் சேர்ந்துடும் வந்து இவங்களோட அந்த செலவுக்கு சிரமத்துக்கு. ஸோ இதை செஞ்சிடலாம். அதனால நாம ஒன்றுபட்டு, அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஊரை சேர்ந்து எங்களோட Galhinna அல்ஹம்துலில்லாஹ் எல்லா வகையிலையுமே Galhinna ஒன்றுபட்டவர்கள், ஒற்றுமையானவர்கள். ஸோ Galhinnaயில் இருக்கக்கூடிய எந்த கட்சியை சேர்ந்த அங்கத்தவர்களாக இருந்தாலும், எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், அதே மாதிரி எந்த கட்சியை சேர்ந்த மந்திரிமாக இருந்தாலும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக நாம் இதை கூடிய சீக்கிரம் அவசரமாக செய்து கொடுப்பதற்கு உண்டான வேலைகளை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அதே நேரம் உங்க அனைவருக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வான். அதே நேரம் Galhinnaயில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒற்றுமையானவர்கள். உண்மையிலேயே இப்படிப்பட்ட இதுக்கு அனைவரும் ஒன்றுபடுவீர்கள் நிச்சயமாக எம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் நான் இந்த இடத்துக்கு வந்த மெயின் ரீசன் என்னென்றால், இதை நாங்கள் தெரியப்படுத்தினா தான் உங்களுக்கு வந்து முன்னுக்காய் செய்யணும். இப்படி ஒன்று நடந்திருக்குன்னு தெரிஞ்சா தானே செய்யலாம். என்ன தாத்தா? இப்போ அந்த கட்டாயம் நீங்கள் அதன் அந்த ஒரு ரீசன்றனால நான் அவசரமாக வந்து தான் இதை ஃபேஸ்புக்கில், யூடியூப்பில், டிக்டாக்ல எல்லாம் போடுற ரீசன் என்னென்னா வந்து அவசரமாக இதை நீங்கள் தெரிஞ்சு கொண்டீங்கன்னா தான் நீங்கள் முடியுமான வர முடிந்தவங்க முன்னுக்காய் இதை அவசரமாக செஞ்சு கொடுப்பீங்க. அந்த ஒரு ரீசன்றனால தான் நாங்கள் இதை டோட்டலாக நான் இதை எல்லாமே உங்களுக்கு காண்பிக்கிறேன் வந்து. ஸோ நான் திரும்பவும் நான் எல்லா இடத்தையும் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்னா நீங்கள் பார்த்தா தான் இந்த சேதம் என்னன்றது தெரியும் வந்து. ஸோ அதனால தான் நான் இது டோட்டலாக நானே வந்து நார்மலாக வீடியோவில் வந்து இதாயினா உங்களுக்கு அது இந்த சேதம் என்ன, இந்த பாரதூரம் என்னான்னு நான் வந்து பார்த்தேன். எனக்கும் வந்து வந்த நான் உண்மையிலே நான் நினைக்கல இந்த அளவுக்கு பாரதூரமாக இருக்கும்னு. பாருங்க கிச்சன், இங்கே உள்ளுக்கு வந்து இந்த லைட் கொஞ்சம் போடுங்க, ஏன்னா கிச்சன் ஃபுல்லாக தண்ணி. இந்த பாருங்க ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது வந்து பாருங்க. இதில் ஒரு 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 1 hour கூட இருக்க முடியாத சுச்சுவேஷன். அப்போ இந்த வீட்டில் நிலவரம் என்ன? ஸோ அந்த பக்கத்து வீடும் அப்படித்தான், இந்த வீடும் அப்படித்தான். ஸோ கற்பனை கூட பண்ணி முடிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் பாருங்க. இங்கால கூரையும் டோட்டலாக போயிருக்கு, எல்லாமே போயிருக்கு பாருங்க, வானம் தெரியுது. ஸோ அதனால இது திரும்பவும் நான் சொல்றேன் வந்து, முடிந்த அளவு இதை பார்க்கக்கூடியவங்க முன்னுக்காங்க, முடிந்த அளவு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. இந்த சிரமத்திலிருந்து கூடிய சீக்கிரம் இவங்க விடுபற்றணும் வந்து. ஸோ அதனால முடிந்த அளவு அவசரமாக எல்லோரும் ஒருமித்து இன்ஷா அல்லாஹ் இதை நாங்கள் கட்டாயம் இதை செஞ்சு கொடுக்கணும் வந்து. அதே நேரம் முடிந்தவங்க இன்ஷால்லா முடியுமான வர இவங்களோட டெலிஃபோன் நம்பரை நான் இன்ஷால்லா போடுறேன். அதே நேரம் இவங்களோட அக்கௌண்ட் நம்பரையும் நான் இன்ஷால்லா டிஸ்கிரிப்ஷனில் போட்டேன். இவங்களோட குறிப்பிட்டவங்களோட அதாவது எங்களோட ஜெமீனானோட சிஸ்டர் இவங்களோட தாத்தா வாங்க, இவங்களோட டெலிஃபோன் நம்பரையும் இவங்களோட இதையும் நான் கொஞ்சம் போடுங்க, இதை போடுங்க. ஓகே, இது நாங்கள் எங்களோட ஃபேஸ்புக்கில் எங்களோட யூடியூப் டிக்டாக்ல போட்டதுக்கு வந்து டோட்டலாக இவங்களோட டெலிஃபோன் நம்பர் அண்ட் இவங்களோட அக்கௌண்ட் நம்பர் வந்து நான் போட்டேன். அது வந்து இவங்க தார அக்கௌண்ட் நம்பரை. அப்படி இல்லையா இவங்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு வந்து நீங்கள் அதுக்கு செய்யக்கூடிய வேலையில் நீங்கள் செய்யுங்க. ஸோ அந்த ரீசன்னால நான் இவங்களோட டெலிஃபோன் நம்பரை அக்கௌண்ட் நம்பரை நான் இன்ஷால்லா டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் வந்து. அப்போ இவங்களோட பேசி நீங்கள் முடிந்த அளவு முடியுமான வரை இவங்களுக்கு உண்டான உதவிகளை செய்யுங்க. முடியுமான வரை முடிந்தவங்க வந்து வந்து பார்க்கக்கூடியவங்க வந்து ஊரை சேர்ந்தவங்க வந்து பார்க்கக்கூடியவங்க வந்து பாருங்க. அது கூட மனசுக்கு ஆறுதல் ஆயிக்கும். ஏன்னா இப்படி ஒரு கட்டத்தில் வந்து நாங்கள் அல்லா பாதுகாக்கணும், அந்த கை விட்டுட்டோம் அந்த இது வந்து என்ன அவங்களுக்கு வந்துடக்கூடாது, யாருக்கு நடந்தாலும் அப்படின்னு அவங்க வந்துடக்கூடாது. ஸோ சுச்சுவேஷன் அப்படி தான் இருக்குது. இலங்கை சுச்சுவேஷனை பொறுத்தவரையில் இலங்கையில் உண்மையிலேயே 5000 ரூபாய் தாளை மாற்றினா திரும்புறதுக்கும் போதாது. அதுதான் உண்மையான சுச்சுவேஷன். ஏன்னா அந்த அளவுக்கு செலவு. இனி அப்படிங்கிற சுச்சுவேஷனில் உண்மையிலே நிறைய ஆண்கள் இருந்தாலுமே அவசரத்துக்கு வந்து இது செஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு வேலை ஒன்று இல்லை. நிறைய உண்மையில அந்த அளவுக்கு ஒரு பாரதூரமான ஒரு சேதம். ஏன்னா முழு வீடும் சேதமாக இருக்குது வந்து, ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, முழு வீடும். ஸோ அதே மாதிரி பக்கத்து வீடு ரெண்டு வீடு டோட்டலாக சேதமாகி. முடியுமானவரை ஆரம்பம் வந்து உங்களோட இயற்கை அனர்த்தத்தால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் முடியுமானவரை அவங்களுக்காக வேண்டிய துவாக்களை செய்யுங்க. கொஞ்சம் இந்த டோர்ச்சை பிடிங்க, கொஞ்சம் பாருங்க வந்து.
ஓகே, எனிவே திரும்பவும் உண்மையிலே மழை திரும்பவும் பெய்து கொஞ்சம் டோர்ச் பிடிங்க. ஸோ எனிவே ஜசாக்கல்லா ஹைர். கொஞ்சம் குறிப்பிட்ட நேரத்தில் எனக்கே ரொம்ப சிரமமாக கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்துல வாழ்ற இவங்களுக்கு எவ்வளோ சிரமம் இருக்கும். ஸோ அதனால் நம்ம அதை உணர்வோம். உணர்ந்து முடியுமானவரை இவங்களுக்கு உண்டான உதவிகளை நாங்கள் செய்வோம். ஸோ திரும்பவும் நான் சொல்கிறேன், இந்த இடம் வந்து Galhinna பட்டகொலாதினி அந்த அந்த எங்களோட ஜெமீன் நானான்னு சொன்னால் உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஜெமீன் நானா அவங்களோட சிஸ்டர்ற வீடு தான் இது வந்து ஜெமீனாவோட சிஸ்டர்ற வீடு. ஓகே, அதே நேரம் இது வந்து அல்மனார் ஸ்கூலில் இருந்த ஜெஸ்மின் நானோட வீடு. எனிவே நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்துருப்பீங்க. முடியுமானவரை முடிந்தவங்க இவங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறதுடன் இவங்களுக்காக வேண்டி முடிந்த உதவிகளை இன்ஷா அல்லாஹ் செய்யுங்க. அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் மென்மேலும் பரக்கச் செய்வானாக. ஜசாக் அல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.